ஹலோ வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Puthalam. இதில் வந்துட்டு Puthalam ஜங்ஷன்லேருந்து பக்கம் ஒரு அஞ்சு சென்ட் இடம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம்.
இந்த பிளாட்டுக்கு அடுத்தால வந்துட்டு உங்களுக்கு வந்து டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டு தொட்டால. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க நல்லாயிருக்கும். இந்த இதில் இப்போ இந்த பிளாட்டில் வந்துட்டு உங்களுக்கு கொய்யா மரம், சப்போட்டா, தென்னை மரம், மாமரம் இது இந்த மாதிரி வச்சு விட்ருக்காங்க பிளாட்டில். ஸோ இது வந்து அஞ்சு சென்ட்ரு. இது இதுக்கு இதுக்கு பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான். அதே மாதிரி இதுக்கு இந்த நம்ம பிளாட்டுக்கு ஒரு சைடில் வந்துட்டு டிடிபி டிடிசிபி லேஅவுட்டோட பிளாட்டுகள். ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்கலாம், அல்லது வீடு கட்டுறதுக்கும் வாங்கலாம். இது அதே மாதிரி வந்து இது இது வந்து உயர்ந்த கண்டம். நம்ம நமக்கு அடுத்த பிளாட்டோட இது வந்து நல்ல உயர்ந்த கண்டம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு அதே மாதிரி நல்ல நல்ல மண்ணும் நல்ல மண். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு இந்த பிளாட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் இப்போ அந்த தெரு வந்து ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா நீங்கள் வந்து நேராக Puthalam ஜங்ஷனுக்கு போயிடலாம். ஸோ ரொம்ப பக்கம்தான். உங்களுக்கு பார்க்கணுன்னா சொல்லுங்கள், நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு கொடுக்கலாம்.